அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலங்காலமாக தாத்தா பாட்டி காலத்திலிருந்து இப்பொழுது வரை சீரியலுக்கு எப்பொழுதுமே மக்களிடம் அமோக வரவேற்பு கிடைத்து வருகிறது. அதிலும் சன் டிவி சீரியலுக்கு இணையாக இந்த சேனலுமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு ஒய்யாரத்தில் ஜொலித்து வருகிறது. இதனால் தான் காலையில் 8 சீரியல், மாலையில் 8 சீரியல் என்று வருகிறது. இப்படி இருப்பதனால் என்னமோ சன் டிவி டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் 5 இடத்தை பிடித்திருக்கிறது. இன்னும் இதை வலுப்படுத்தி 90s கிட்ஸ்களை கவரும் விதமாக இந்த ஆர்டிஸ்ட்களை வைத்து மலரும் நினைவுகளை ஞாபகப்படுத்த போகிறார்கள். அதாவது சன் டிவியில் புத்தமுது சீரியல் ஒளிபரப்பாக போகிறது. அதை பார்க்கும் பொழுது திருமதி செல்வம் மற்றும் தென்றல் சீரியல்களை சேர்த்து வைத்து பார்த்தால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு உணர்வை தூண்டுகிறது. அதாவது திருமதி செல்வம் சீரியலில் மூலம் அனைவரையும் கவர்ந்த சஞ்சீவ் மற்றும் தென்றல் சீரியலில் துளசி கேரக்டரில் நடித்த சுருதி இருவரும் சேர்ந்து லக்ஷ்மி சீரியலில் இணைந்திருக்கிறார்கள். அதாவது நடுத்தர குடும்பத்தில் இருக்கும் சுருதிக்கு 2 தங்கைகள் இருக்கிறார்கள். அந்த தங்கைகளின் விருப்பப்படி அவர்களை பெரிய ஆளாக ஆக்க வேண்டும். அத்துடன் நான் வேலை பார்க்கும் மொத்த சம்பளத்தையும் என் குடும்பத்திற்குத்தான் கொடுப்பேன். இதற்கு எந்த மாப்பிள்ளை சம்மதம் சொல்கிறாரோ உடனே நான் திருமணத்திற்கு தயார் என்று சொல்லும் மன நிலைமையில் சுருதி கேரக்டர் இருக்க போகிறது. அதே நேரத்தில் சஞ்சயின் அம்மா கேரக்டர், என் வீட்டுக்கு வர போற மருமகள் கழுத்து நிறைய நகையும் கையில் பணத்துடன் வர வேண்டும். அது மட்டுமல்ல, மாதம் 1ஆம் தேதியான அவளுடைய மொத்த சம்பள பணத்தையும் என் கையில் கொடுக்க வேண்டும். அப்படி ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தா சொல்லுங்க, என் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன் என்று முரண்பாடான கருத்துடன் இருக்கிறார். இந்த சூழலில் கடவுள் போட்ட முடிச்சு சஞ்சீவ் மற்றும் ஸ்ருதி இருவரும் வாழ்க்கையில் ஒன்று சேர்ற மாதிரி அமைகிறது. அதன்படி இவர்களுடைய கருத்துக்கள் மற்றும் எண்ணங்கள் எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இந்த நாடகம் சன் டிவியில் வரப்போகிறது. அந்த வகையில் பல வருடங்களாக அண்ணன் தங்கையின் பாசத்தை உருட்டி வந்த வானத்தை போல சீரியல் முடிவடைய போகிறது. அதற்கு பதிலாக லக்ஷ்மி சீரியல் ஒளிபரப்பாகும். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் விரைவில் வெளிவரும். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.